Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வார்த்தை ஒருவரை வாழ வைக்கவில்லை என்றாலும் வீழ வைக்காமல் இருக்க வேண்டும் என்பதில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மனநிலைக்கு தகுந்தாற் போல பேசிவிடாதே. மனநிலை சில பல நேரங்களில் மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. நான் சொல்லும் விளக்கம் உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சூழலில்தான் இப்போது இருக்கிறாய். அதனால் தான் தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. உன் பாபா உத்தரவோடு வந்துள்ளேன். கோபம் ஏற்படும் போதெல்லாம் அதை அடக்கி ஆள கற்றுக்கோ. கோபம் என்பது மற்றவர்களால் ஏற்படும் குணம்தான் தவிர உன் பிறவி குணம் அல்ல என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் வந்தேன். ஏன்னா உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்து கொண்டிருக்கிறது, அதை தவற விட்டுவிடக்கூடாது. இங்கு ஏமாளியாக ஏமாந்தவர்களை விட இரக்கத்தால் ஏமாந்தவர்கள்தான் அதிகம். நொடிந்தவர்களின் வாழ்க்கையை படிப்பினையாக எடுத்துக்கோ, தப்பில்லை. உன்னுடைய வெற்றியானது நீ படித்த படிப்பினால் மட்டும் அமையாது. ஓரளவு பேச்சு திறமையோடு வாழ்க்கையில் நீ இருக்கணும், அப்பொழுதுதான் வெற்றி பெறுவாய். அமைதியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அமைதியாக இரு. பேச வேண்டிய இடத்தில் பேசிவிடு, தப்பில்லை. முடியுமா முடியாதா என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். விரும்பியதை நோக்கி நீ முன்னேறும் வேட்கை உனக்கு இருக்கிறதா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி. அதற்கான பதில்தான் உன் முடிவை தீர்மானிக்கிறது. இவ்வளவுதான், இவ்வளவுதான் வாழ்க்கை. இதை நீ தெரிந்து கொண்டாலே போதும். உன் உழைப்பானது ஒருபோதும் தோல்வியை தொடாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. விடைபெறும் வரை முயற்சி செய், வினை முடியும் வரை முயற்சி செய். பிம்பம் போல் உன் கண்முன் உள்ள ஆசை நிச்சயமாக நிறைவேறும் வரை முயற்சி செய். உன்னுடைய முயற்சி தான் இப்போது உன்னுடைய அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. அதனால் தான் உனக்கு தேடி வரும் அதிர்ஷ்டத்தை நான் சொல்கிறேன். கண்ட கனவெல்லாம் நனவாகும் வரை நீ முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு. உன்னிட வித்திட்ட விதையெல்லாம் வேர்விடும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ கேட்ட அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். நிழலை விருட்ட இருட்டுக்குள் போய்விடுவது ஒரு வழியாக எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இருட்டு என்றால் பயம்தான். வெளிச்சத்திலும் வாழ வேண்டும், ஆனால் நிழலும் இருக்கக்கூடாது என்று நினைக்கலாமா? என்ன செய்தாலும் நிழலை விரட்ட முடியாது. ஒரு சிலர் மேட்டில் நின்று கொண்டு தன் நிழல் குழியில் விழும் வரை மண்ணை போட்டு மூடுவார்கள். ஆனால் பெரிய புதைமேடு உருவாகிவிடும்.
ஆனால் புதைமேட்டின் மீது நிழல் தெரிந்ததும் ஏமாந்து போகும் சூழ்நிலை ஏற்படும். நிழலை புதைக்க முயன்ற மனுஷன்தான் கவலையை ஒழிக்க முயற்சிப்பதும் உண்மைதானே? கவலையே இல்லாமல் வாழ வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைக்கிறீர்கள். ஆனால் கவலைகளின் கூடாரமாகத்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கவலைதான் கோபமாகுதுன்னு சொல்கிறேன். கவலை ஒன்றுதான் கோபம், பொறாமை, இயலாமை, குரோதம் என அனைத்து விதத்திலும் வெளிப்படுகிறது. மனதில் ஒரு கவலை தீரும்போது இன்னொரு கவலை உருவாகுது. ஆனாலும் ஒவ்வொரு வயதிலும் ஒவ்வொரு விதமான கவலை உன்னை பற்றி கொள்கிறது. சின்ன பிள்ளைகளை கூட யோசிச்சுப்பார், நாளை விடுமுறையாக இருந்தால் நன்றாகவே இருக்குமே என்ற கவலை சின்ன பிள்ளைகளுக்கு. கடனை எப்படி அடைப்பது, எப்போது வீடு வாங்குவது, எப்போது கார் வாங்குவது, திருமணம் எப்போது நடக்கும் என ஆளாளுக்கு ஒரு விதமான கவலை. தன் கவலைகளை யாரிடமாவது கொட்டிவிடத்தான் இங்கு எல்லோரும் முயற்சி செய்கிறார்கள். தேடி போய் கவலைகளை பரிமாறிக்கொள்கிறீர்கள். உண்மைதானே? கவலைக்கு சிலர் காரணமாக இருப்பதை போல சிலரது கவலைக்கு நீ காரணமாக இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடுகிறாய். கவலைப்படாதே என்றுதான் சொல்கிறேன். கவலைப்பட்டால் தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடுவாய். எப்போதுமே உன் மனம் கவலைப்பட்டு அதற்கு முன்பாகவே சில செய்திகளை உனக்கு சொல்லுகிறது. உண்மைதானே? ஆனால் நீ அதை கேட்காமல் அலட்சியப்படுத்துகிறாய். வீண் எதிர்பார்ப்புகளை, பொய்யான நம்பிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்கிறாய் அல்லது குருட்டு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கிறீர்கள். ஏமாற்றப்படும் போதோ, நினைத்தபடி நடக்காத போதோ, விரும்பியது கிடைக்காத போதோ கவலைப்படுகிறாய். அப்போது நீ அப்பவே நினைத்தேன் என்று உனக்குள் சொல்லிக்கொள்ளவே செய்கிறாய். அது மனம் சொன்னதை கேட்காமல் விட்டுவிட்டோம் என்பதன் அறிகுறிதான். சந்தோஷத்தை உண்டாக்கவும் பகிரவும் முடியாமல் கவலை கொள்வதற்கான காரணமாகிவிடுகிறது. உனக்கு வாழ்க்கையில் கிடைத்த வாய்ப்பு சின்னதாக இருக்கலாம், ஆனால் அதில் நீ செய்யும் வேலை சிறியதாக இருக்கக்கூடாது. எவ்வளவு சிறப்பாக செயலை செய்து முடிக்கிறாயோ அவ்வளவு சிறப்பாக செய்துவிடு. நிறைவான வேலை செய்த உனக்கு கவலைகள் தோன்றவே தோன்றாது. உனக்கு எது தேவை என்பதைப் போலவே எது தேவையில்லை என்பது மிக முக்கியம். நல்ல தருணத்தில் உனக்கு நான் சொல்கிறேன். நான் அறிவுரை கூறியது தக்க தருணம். நீ யோசித்துப்பார் எதை சாயி சொல்கிறார் என்று. உனக்குள் ஒரு எதிரி இருக்கிறதை நீயும் உணர்கிறாய் தானே? எதிர்பார்ப்புகள் எதுவும் எளிதாக நிறைவேறாது.
ஏன்னா வயல் இருக்கும் வரை களைகள் முளைக்கத்தான் செய்யும். களைகளை கண்டறிந்து பிடுங்கி எறிவது தானே புத்திசாலித்தனம். ஆனந்தமாக அந்த பூஞ்சோலையில் ஆரோக்கியமாக நிலைக்க கவலையை களை எடுத்து விடு. நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் சாயின் செயல் என்று நினைச்சுக்கோ. கவலையை உன்னுக்குள் உணர்த்தாதே. கவலையை பற்றி நிறைய சொல்லிவிட்டேன். இந்த கவலையை தூக்கி எறிந்து விடு. அடுத்தவர்களிடம் சொல்லாதே. கவலையை களை எடுத்து விடு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு ஒரு வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. அது அதிர்ஷ்டமான வாய்ப்பு. அதை தவிர்த்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே உன்னிடம் சொல்ல வந்தேன். நான் என் பிள்ளைகளை எப்போதும் கைவிடுவதில்லை. யாரிடமும் கையேந்து விட மாட்டேன். ஆனால் வரும் அதிர்ஷ்டத்தை தவறவிடக்கூடாது என்பதை ஞாபகப்படுத்தத்தான் வந்தேன். நெருப்பு தானே தங்கத்தை உருக்கி அழகாக்குது. அதுபோல்தான் துன்பம்தான் உன்னை செதுக்கி உயர்வாக்கும். அதைத்தான் கவலைப்படாதே என்கிறேன். வாழ்க்கையை இருட்டில் செல்வது போல் நினைத்து கொள்ளாதே. நேற்று நடந்ததையே நினைத்து, கடந்ததையே நினைத்து கடந்து சென்று விட வேண்டும். அது நடந்து விட்டது, நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பது நன்றாக இருக்கும் என்று தெரிஞ்சு அந்த வாழ்க்கையை வளர்ந்து விடு, கடந்து சென்று விடு. நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்ய போவதே இல்லை உண்மையிலேயே. பிறகு ஏன் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீ யோசிக்கணும். அந்த யோசனையெல்லாம் இனி உனக்கு வரக்கூடாது. வழிகள் நிறைந்த வாழ்க்கை தான் வாழ்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. உனக்கு மன அழுத்தத்தை தான் தந்து கொண்டிருக்கிறது, அதையும் இல்லை என்று சொல்ல மாட்டேன். இந்த வாழ்க்கையை மட்டும் உன்னால் மட்டும் எப்படி முடிவு செய்ய முடியும்? முடியும், முடியும்னு நினை. வாழ்க்கை பற்றிய புரிதல் எந்த அளவிற்கு உன்னிடம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை அமையும். வாழ்க்கை பற்றிய கேள்வி எழுந்துவிட்டால் ஒவ்வொருவருக்கும் பதில் வேறுபட்டு கொண்டுதான் இருக்கும் நிச்சயமாக. நான் சொல்வதெல்லாம் திரும்ப ஒருக்க கேட்டால் நிச்சயம் உனக்கு நல்ல வழி கிடைக்கும். தேடி வரும் வாய்ப்பையும் தக்க வச்சுக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.